அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு பரக்கத் ஏற்படுத்தி அதை அதிகமாக்க வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு விஷயம், நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். நம்மளுடைய வருமானம் குறைவாக இருந்தாலும் அதில் அல்லாஹுடைய பரக்கத் அதிகப்படுத்த வேண்டும் நாம் யோசிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அல்லாஹ் பரக்கத்துடைய வாசலை திறந்து வைக்க இந்த 5 விஷயம், இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்கூடான பலனை உணரலாம். அந்த 5 விஷயம் என்னன்னு இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவது, அல்லாஹ்வின் இறையச்சம். அல்லாஹ்வின் பயம். எங்க இருந்தாலும் அவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சு இறையச்சத்தோட நாம வாழணும். அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை அதிகப்படுத்துவான். அப்படி நம்ம இறையச்சத்தோட இருந்தா எந்த சூழ்நிலையிலையும் அல்லாஹை மறந்து நம்ம வாழாம அல்லாஹ்வோட நினைவோட நாம அவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கான், எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கான், அதனால அல்லாஹ்வுக்கு பயந்து நாம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்யணும், யோசிக்கணும் அப்படின்னு நாம நினைக்கணும். இரண்டாவது, அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ்விடம் நாம பாவ மன்னிப்பு கேட்கணும். பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்துல நமக்கு பரக்கத்தை அதிகப்படுத்தும், நல்ல அந்தஸ்தை ஏற்படுத்தும், மேலும் பரக்கத்தை அதிகப்படுத்தும். அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். அல்லாஹ் மன்னித்தால் நமக்கு எல்லா விதமான எல்லாமே அல்லாஹ் தருவான். எல்லா விதமான ரிஸ்கையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி அதிகப்படுத்துவான். எனவே இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். மூன்றாவது, சதகா, தர்மம் செய்ய வேண்டும். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதிலிருந்து சிறு பகுதி தர்மம் செய்ய வேண்டும். தர்மம் செய்தால் அல்லாஹ் அதிகப்படுத்துவான். யாரெல்லாம் சதகா செய்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு குறையாது, அதிகப்படுத்துவான். அதே போல யாரெல்லாம் தர்மம் செய்யாமல் அதை பதுக்கிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பொருளாதாரத்தில் அழிவை கொடு என்று மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பார்கள். எனவே சதகா செய்து ரிஸ்கை அதிகப்படுத்த ஒரு வழியாக நமக்கு இருக்கும். நாலாவது, உறவுகளை சேர்ந்து வாழுதல். நாம உறவுகளுடன் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும். நம்மளால பொருளாதாரம் மூலியமா உதவ முடியாவிட்டாலும் ஆறுதலான வார்த்தைகள் மூலியமாக அவர்களுக்கு உதவ வேண்டும். இதன் மூலம் அல்லாஹ் பரக்கத்தை நமக்கு ஏற்படுத்துவான்.
ஐந்தாவது, இது ரொம்ப முக்கியமான ஒன்று, தொழுகை. தொழுகையை நிலைநாட்டுதல். எந்த வீட்டில் தொழுகை, இஸ்திக்பார், ஜகாத் இல்லையோ அது பாழடைந்த வீட்டிற்கு சமம். தொழுகையை நிறைவேற்றினால் அல்லாஹ் பரக்கத்தை அதிகமாக அளிப்பான்.
அல்லாஹ் பரக்கத் பெற முக்கியமான வழி தொழுகையை கைவிடாமல் பேணுதல். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அலுப்பு பார்க்காம அப்புறம் பார்த்துக்கலாம், லேட்டா தொழுதுக்கலாம், அந்த மாதிரி என்னைக்கும் அலட்சியப்படுத்தாம
தொழுகையை கரெக்டா தவறாம தொழுதா
கண்டிப்பா அல்லாஹ் அதன் மூலம் நமக்கு பரக்கத்தை அதிகப்படுத்துவான். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
எனவே அதை கைவிடாமல் தொழுகையை பேண வேண்டும். இந்த ஒரு 5 விஷயத்தை நாம நம்மளுடைய வாழ்க்கையில தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருந்தா அல்லாஹ் கண்டிப்பா நமக்கு பரக்கத்தை அதிகப்படுத்துவான், நம்மளுடைய ரிஸ்கை அதிகமாக்குவான். எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் தாலா மட்டுமே நீக்கி நம்மளுடைய கஷ்டமில்லாத வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.